வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கண்ணநாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
2025ஆம் ஆண்டுக்கான பாதீடு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் சபையில் முன்வைப்பு. சஜித் தலைமையில் எதிர்க்கட்சி தலைவர்கள் பாராளுமன்றத்தில் கலந்துரையாடல். கோப்பாய் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பொறுப்பேற்பு. கடும் வெப்பம், விளையாட்டு பயிற்சிகளில் ஈடுபடும் மாணவர்களுக்கு அறிவுறுத்தல்.
தொடர்பான இலங்கை செய்திகள். பொதுமக்களுக்கு பொருளாதார ஸ்திரத்தன்மையை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று உறுதியளித்த ஜனாதிபதி 2025 வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கீடுகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட உள்ளதாகவும் பொது நிதி பொதுமக்களுக்கு பயனளிக்கும் வகையில் பயன்படுத்தப்படும் என்றும் கூறியுள்ளார். 2025ஆம் ஆண்டுக்குள் 5% பொருளாதார வளர்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியுள்ளார். கடன் மறுசீரமைப்பை பொறுத்தவரை 570 மில்லியன் அமெரிக்க டாலர் கடனை செலுத்திய பிறகும் 2024ஆம் ஆண்டின் இறுதியில் அரசாங்கத்தால் அந்நிய செலாவணி கையிருப்பை 6.1 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக பராமரிக்க முடிந்தது என்று அவர் மேலும் கூறியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று 2025ஆம் நிதியாண்டுக்கான ஒதுக்கீட்டு மசோதாவை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க தொடங்கி தனது முதல் வரவு செலவு திட்ட உரையை நிகழ்த்தினார். 2025ஆம் நிதியாண்டுக்கான ஒதுக்கீட்டு மசோதா 2025 ஜனவரி 1ஆம் தேதி முதல் 2025 டிசம்பர் 31ஆம் தேதி வரையிலான ஆண்டிற்கான அரசாங்கத்தின் முன்மொழியப்பட்ட செலவினங்களை கோடிட்டு காட்டுகிறது. 2025ஆம் ஆண்டிற்கான குறித்த காலகட்டத்திற்கான மொத்த அரசாங்க செலவு 4218 பில்லியன் ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு துறைமுகம் மற்றும் கட்டுநாயக்காவில் உள்ள பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் ஸ்கேனிங் சேவைகளை மேம்படுத்த அரசாங்கம் 1000 மில்லியன் ரூபாயை ஒதுக்கும் என்று ஜனாதிபதி கூறியுள்ளார். உற்பத்தி பொருளாதார நடவடிக்கைகளுக்காக அரசாங்கத்திற்கு சொந்தமான நிலங்கள் குத்தகைகளுக்கு விடப்படும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியுள்ளார். இலங்கையில் அதிக முதலீடுகளை ஈர்ப்பதற்காக பொது, தனியார் மற்றும் தனியார் நிர்வகிக்கப்படும் பொருளாதார மண்டலங்கள் நிறுவப்படும் என்று ஜனாதிபதி கூறியுள்ளார். மேலும் பொருளாதார மாற்ற சட்டம் திருத்தப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். தேசிய கட்டண கொள்கை அறிமுகப்படுத்தப்படும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியுள்ளார். எளிமையான, வெளிப்படையான மற்றும் கணிக்கக்கூடிய கட்டண கட்டமைப்பை உருவாக்க புதிய கட்டண கட்டமைப்புகள் நிறுவப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். தற்போதுள்ள சட்டத்தை திருத்துவதன் மூலம் அரசாங்கம் புதிய சுங்க சட்டத்தை அறிமுகப்படுத்தும் என்று ஜனாதிபதி கூறியுள்ளார். 2025 தொடக்கம் 2029 வரை தேசிய ஏற்றுமதி மேம்பாட்டு திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் என்றும் ஜனாதிபதி கூறியுள்ளார்.
அரசாங்கம் பொருளாதார ராஜதந்திரத்தில் கவனம் செலுத்தும் என்று அவர் மேலும் கூறியுள்ளார். மகப்புல புலமை பரிசில் கொடுப்பனவு தற்போதுள்ள 5000 ரூபாவில் இருந்து 7500 ரூபாவாக அதிகரிக்கப்படும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கையின் பல்கலைக்கழக அமைப்பின் மேம்பாட்டிற்காக 135 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி கூறியுள்ளார். மருந்துகள் மற்றும் மருத்துவ உபகரணங்களை வாங்குவதற்காக அரசாங்கம் 185 பில்லியன் ரூபாயை ஒதுக்கியுள்ளது. கொழும்பில் உள்ள லேடி ரிட்ஜ்வே குழந்தைகளுக்கான மருத்துவமனையில் ஆட்டிசம் சிகிச்சை மையத்தை நிறுவ 200 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து உதவி வழங்குவதற்காக 7500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி கூறியுள்ளார். 2025ஆம் ஆண்டில் சுகாதாரத்துறைக்கு 604 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பள்ளி உட்கட்டமைப்பை மேம்படுத்த 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி கூறியுள்ளார். பள்ளி அமைப்பை மறு ஆய்வு செய்யும் திட்டத்திற்கு 500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகனங்கள் வழங்கப்படாது என்றும் அதற்காக நிதி ஒதுக்கப்படவில்லை என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மேலும் இந்த ஆண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகன அனுமதி வழங்கப்படாது என்றும் அவர் கூறியுள்ளார். அரசாங்கத்திற்கு சொந்தமான அனைத்து சொகுசு வாகனங்களும் இந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் ஏலம் விடப்படும் என்று ஜனாதிபதி கூறியுள்ளார். சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களின் நலனுக்காக தற்போதுள்ள அரச வங்கி முறையின் கீழ் அரசு அபிவிருத்தி வங்கி ஒன்று நிறுவப்படும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கையில் புதிய சுற்றுலா தலங்களை அரசாங்கம் ஊக்குவிக்கும் என்று ஜனாதிபதி கூறியுள்ளார். அனுராதபுரம் மற்றும் யாப்பகுவ போன்ற சுற்றுலா தலங்களை மேம்படுத்த 500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும் என்றும் இந்த இடங்கள் முக்கிய கலாச்சாரம் மற்றும் வரலாற்று தலங்களாக முத்திரை குத்தப்பட்டு சந்தைப்படுத்தப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். சுற்றுலா தலங்களுக்கு டிஜிட்டல் டிக்கெட் முறை அறிமுகப்படுத்தப்படும் என்று ஜனாதிபதி மேலும் கூறியுள்ளார். இலங்கையின் தனித்துவமான அடையாள திட்டம் நாட்டின் பொருளாதார டிஜிட்டல் வளர்ச்சியின் முக்கிய பகுதியாக இருக்கும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியுள்ளார். டிஜிட்டல் அமைப்புகளின் பாதுகாப்பு மற்றும் நம்பகத்தன்மையை உறுதி செய்வது முன்னுரிமையாக இருக்கும் என்று கூறிய அவர், தரவு தனி உரிமையை சான்றளிக்க புதிய சட்டங்கள் அறிமுகப்படுத்தப்படும் என்றும் ஏற்கனவே உள்ள சட்டங்கள் வலுப்படுத்தப்படும் என்றும் கூறியுள்ளார். இலங்கை படிப்படியாக பணமில்லா பொருளாதாரத்தை நோக்கி நகரும் போது டிஜிட்டல் பொருளாதார ஆணையம் நிறுவப்படும் என்று ஜனாதிபதி கூறியுள்ளார். டிஜிட்டல் மேம்பாட்டிற்காக 3000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். துறைமுக நெரிசலுக்கு நீண்டகால தீர்வு காண அரசாங்கம் பாடுபட்டு வருவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியுள்ளார். நாட்டில் ஒரு தேசிய தர மேலாண்மை அமைப்பு தேவை என்று கூறிய அவர், இந்த இலக்கை அடைய அரசாங்கம் இந்த ஆண்டு 750 மில்லியன் ரூபாயை ஒதுக்குவதாக கூறியுள்ளார். முன்மொழியப்பட்ட இலங்கை மின்சார சட்டம் விரைவில் அறிமுகப்படுத்தப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையில் சித்தியடைந்த குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு தற்போதுள்ள 750 ரூபாயிலிருந்து 1500 ரூபாயாக அதிகரிக்கப்படும். யாழ்ப்பாண பொது நூலகத்தை மேம்படுத்துவதற்காக 100 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியுள்ளார். 5 மாகாணங்களில் விளையாட்டு பள்ளிகளின் மேம்பாட்டிற்காக அரசாங்கம் 500 மில்லியன் ரூபாயை ஒதுக்கியுள்ளது. சர்வதேச பங்காளிகளுடன் இணைந்து திருகோணமலையில் 61 எண்ணெய் தொட்டிகளை உருவாக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. நெல் மற்றும் அரிசியை ஒழுங்குபடுத்த நெல் சந்தைப்படுத்தல் சபை சட்டம் திருத்தப்படும் என்று ஜனாதிபதி கூறியுள்ளார். சிறுநீரக நோயாளிகளுக்கான மாதாந்திர கொடுப்பனவு 7500 ரூபாயிலிருந்து 10,000 ரூபாயாக அதிகரிக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியுள்ளார். மேலும் குறைந்த வருமானம் கொண்ட மூத்த குடிமக்களுக்கான உதவித்தொகை 3000 ரூபாயிலிருந்து 5000 ரூபாயாக உயர்த்தப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். நாட்டின் பால்வளத்துறையின் மேம்பாட்டிற்காக 2500 மில்லியன் ரூபாய் முதலீடு செய்யப்படும் என்று ஜனாதிபதி கூறியுள்ளார். வடக்கில் தென்னை முக்கோண வலயம் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக கூறிய ஜனாதிபதி, வடக்கு தென்னை முக்கோணத்திற்குள் 16,000 ஏக்கர் தென்னை பயிரிட 500 மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்படும் என்று தெரிவித்துள்ளார். சமூக நல திட்டத்திற்காக 232.5 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும் என்று ஜனாதிபதி அறிவித்துள்ளார். இயற்கை பேரிடர்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்படும் இழப்பீடு 2,50,000 ரூபாயிலிருந்து 1 மில்லியனாக அதிகரிக்கப்படும் என்று ஜனாதிபதி கூறியுள்ளார். இளைஞர்களிடையே தற்கொலை விகிதத்தை கருத்தில் கொண்டு மாணவர்கள் மற்றும் இளம் பருவத்தினருக்கான விழிப்புணர்வு மற்றும் ஆலோசனை சேவைகளை விரிவுபடுத்துவதற்கான இடைக்கால திட்டத்தை செயல்படுத்த 250 மில்லியன் ஒதுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி கூறியுள்ளார். மேலும் இந்த திட்டத்தை சுகாதார அமைச்சகம் கல்வி அமைச்சகத்துடன் இணைந்து நடத்தும் என்றும் அவர் கூறியுள்ளார். இலங்கையின் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் நாடு திரும்பும் போது அவர்களுக்கு மிகவும் தாராளமான வரியில்லா கொடுப்பனவை அரசாங்கம் முன்மொழிந்துள்ளது. ஏப்ரல் பண்டிகை காலத்திற்காக சதோச விற்பனை நிலையங்கள் மூலம் உலர் உணவு பொதிகளை வழங்குவதற்காக 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும் என்று ஜனாதிபதி கூறியுள்ளார். மூத்த குடிமக்களுக்கு அதிக வட்டி விகிதங்களை வழங்குவதற்காக 15 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியுள்ளார். தேசிய விமான நிறுவனமான ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் கடன் தீர்ப்பனவுக்காக 20 பில்லியன் ரூபாயை பெறும் என்றும் ஜனாதிபதி கூறியுள்ளார். பழைய ரயில் பயணிகள் பெட்டிகளை புனரமைக்க 500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி கூறியுள்ளார். 100 தாழ்தள பேருந்துகளை வாங்குவதற்கு 3000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி கூறியுள்ளார். மேலும் நவீன மற்றும் வசதியான தொழில்நுட்ப ரீதியாக மேம்பட்ட பேருந்துகள் ஒரு முன்னோடி அடிப்படையில் அறிமுகப்படுத்தப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். கொழும்பு நகரத்திற்குள் 3 முக்கிய வழித்தடங்களில் 100 ஏர் சஸ்பென்ஷன் தாழ்தள வசதியான பேருந்துகள் நிறுத்தப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
தோட்ட வீட்டு வசதி மற்றும் உட்கட்டமைப்பு மேம்பாட்டிற்காக அரசாங்கம் 4267 மில்லியன் ரூபாயை ஒதுக்கியுள்ளது. மலையக தமிழ் இளைஞர்களின் தொழிற்பயிற்சி, வாழ்வாதார மேம்பாடு மற்றும் உள்கட்டமைப்பு மேம்பாட்டிற்காக கூடுதலாக 2450 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு தோட்ட சமூகத்தில் உள்ள பள்ளிகளுக்கான ஸ்மார்ட் வகுப்பறைகளுக்கு 866 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்திற்கு 5000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியுள்ளார். யானை மனித மோதலை தீர்க்க அரசாங்கம் 640 மில்லியன் ரூபாயை ஒதுக்கியுள்ளதாகவும் சுமார் 5611 கிலோமீட்டர் மின்சார வேலியை மேம்படுத்துவதற்கு 300 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் 1456 கிலோமீட்டர் புதுப்பிக்க அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி கூறியுள்ளார். நவம்பர் மாதத்தில் தேசிய கலாச்சார விழா தொடங்கப்பட்டு டிசம்பரில் முடிவடையும் என்று ஜனாதிபதி கூறியுள்ளார். இலங்கைக்கு அதிக எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகளை ஈர்ப்பதை நோக்கமாக கொண்ட இந்த விழா தனியார் துறையின் உதவியுடன் ஏற்பாடு செய்யப்படும். குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கான வீட்டு திட்டங்களை புதுப்பிப்பதற்காக அரசாங்கம் 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கியுள்ளது. மீள் குடியேற்றத்திற்காக 1500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும் என்று ஜனாதிபதி கூறியுள்ளார். தனது வரவு செலவு திட்ட உரையை நிறைவு செய்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வரி செலுத்துவோரின் ஒவ்வொரு ரூபாய்க்கும் அரசாங்கம் நிதியை உறுதி செய்யும் என்றும் அனைவரும் லஞ்சம் வாங்க பயப்படும் ஒரு சமூகத்தை உருவாக்குவதாகவும் உறுதியளித்துள்ளார். இந்த அரசாங்கம் தனது பதவிகளில் உள்ளவர்களிடையே ஊழலை பொறுத்துக் கொள்ளாது என்பதை வலியுறுத்திய ஜனாதிபதி லஞ்சம் பெற முயற்சிப்பவர்கள் பயப்பட வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். 2025 பிப்ரவரி 1ஆம் தேதி தொடங்கப்பட்ட மோட்டார் வாகன இறக்குமதியின் தாராளமயமாக்கல் 2025ஆம் ஆண்டிற்கான வருவாய் ஆதாயங்களில் பெரும்பகுதியை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்றும் ஜனாதிபதி கூறியுள்ளார். முந்தைய நிர்வாகத்தால் ஒப்புக்கொள்ளப்பட்ட கணக்கிடப்பட்ட வாடகை வருமான வரியை அரசாங்கம் தொடர வேண்டாம் என்று முடிவு செய்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்துள்ளார். டிஜிட்டல் பரிவர்த்தனைகளை எளிதாக்குவதற்கும் பண சார்பு நிலையை குறைப்பதற்கும் ஒரு முக்கிய முயற்சியாக வணிகங்களில் குறிப்பாக வட் பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்களில் விற்பனை புள்ளி இயந்திரங்களை பயன்படுத்துவது செயல்படுத்தப்படும் என்று ஜனாதிபதி கூறியுள்ளார். வரி கொள்கை நடவடிக்கைகள் 2025ஆம் ஆண்டில் இலங்கை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 15.1% வருவாய் இலக்குகளை அடைய உதவும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியுள்ளார். வரி நிர்வாகத்தில் மனித தொடர்புகளை குறைத்து கசிவுகளை குறைத்து வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்த வரிமுறைகளை டிஜிட்டல் மயமாக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் மேலும் கூறியுள்ளார். 2020 ஜனவரி 1ஆம் தேதிக்கு முன்னர் ஓய்வு பெற்ற அனைத்து ஓய்வு பெற்றவர்களுக்கும் ஓய்வூதிய அதிகரிப்பு 3 கட்டங்களாக செயற்படுத்தப்படும் என்று ஜனாதிபதி கூறியுள்ளார். தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளத்தை 1700 ரூபாயாக உயர்த்த அரசாங்கம் தலையிடும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தனியார் துறை ஊழியர்களுக்கான மாதாந்திர குறைந்தபட்ச ஊதியத்தை 2025 ஏப்ரல் மாதத்தில் 21,000-இலிருந்து 27,000 ரூபாயாக உயர்த்துவதற்கு முதலாளிகள் சங்கங்கள் ஏற்கனவே ஒப்புக்கொண்டுள்ளதாக ஜனாதிபதி கூறியுள்ளார். மேலும் 2026 முதல் ஊதியம் 30,000 ரூபாயாக உயர்த்தப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். பொதுத்துறை ஊழியர்களுக்கான சம்பளத்தை அதிகரிக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாகவும் அடிப்படை சம்பளத்தை 24,250-இலிருந்து 40,000 உயர்த்தியுள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்துள்ளார். இந்த சம்பள உயர்வு 3 கட்டங்களாக செயற்படுத்தப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அரசு சேவையில் ஆட்சேர்ப்பு, பதவி உயர்வு மற்றும் இடமாற்றங்கள் அரசியல் செல்வாக்கு இல்லாமல் கண்டிப்பாக தகுதிகள் மற்றும் திறன்களின் அடிப்படையில் இருக்கும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியுள்ளார். பொது சேவையில் உள்ள அத்தியாவசிய காலியிடங்களை நிரப்ப 10,000 மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ள அவர், இந்த ஆண்டு முதல் அத்தியாவசிய பொது சேவை பணிகளில் 30,000 நபர்களை பணியமர்த்துவதற்கான ஒரு மூலோபாய ஆட்சேர்ப்பு திட்டத்தை அரசாங்கம் செயல்படுத்தும் எனவும் தெரிவித்துள்ளார். அதற்கமைய 2025ஆம் ஆண்டுக்கான வருமானமாக 4,990 பில்லியன் ரூபாயை மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளதுடன் செலவாக 7,190 பில்லியன் ரூபாய் மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. அதற்கமைய வரவு செலவு திட்ட பற்றாக்குறை 2,200 பில்லியன் ரூபாவாக மதிப்பிடப்பட்டுள்ளது.
මාගේ කෘතඥතාවය පළ කරනවා. රජයේ ආර්ථික වැඩසටහන ඉදිරියට ගෙන යාම සඳහා අයවැය යෝජනා නියමිත වේලාවට සාර්ථක ලෙස ක්‍රියාත්මක කිරීම සඳහා භාණ්ඩාගාර නිලධාරීන්ගේ සහයෝගය මා තවදුරටත් අපේක්ෂා කරනවා. බොහොම ස්තුතියි සියලු දෙනාට.
2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று திங்கட்கிழமை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்த நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் அனைத்து எதிர்க்கட்சித் தலைவர்களும் பாராளுமன்றத்தில் ஒன்று கூடி கலந்துரையாடியுள்ளனர். கோப்பாய் போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரியாக ஏ நலின் தர்சன இன்று தனது பதவியை பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். அவர் மோதரையில் 3 வருடம் 3 மாத காலம் கடமையாற்றிய நிலையில் இன்றைய தினம் கோப்பாய் போலீஸ் நிலையத்திற்கு வருகை தந்து சர்வ மத ஆசிகளுடன் பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். கடந்த 3 ஆண்டுகளாக பணியாற்றிய வெதகெதர பதுளைக்கு திடீர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ள நிலையிலே அவர் குறித்த பதவியை பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். இதேவேளை இந்த புதிய அரசாங்கத்தில் ஒவ்வொரு 3 ஆண்டின் பின்னரும் போலீஸ் பொறுப்பு அதிகாரிகளுக்கான இடமாற்றம் நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நிலவும் கடும் வெப்பமான வானிலை காரணமாக விளையாட்டு பயிற்சிகளில் ஈடுபடும் மாணவர்கள் போதுமான அளவு சுத்தமான குடிநீரை பருகுமாறு சுகாதார அதிகாரிகள் அறிவுறுத்துகின்றனர். மேலும் விளையாட்டு பயிற்சிகளை நடத்தும் இடங்கள் குறித்து சுகாதார அதிகாரிகளிடம் ஆலோசனை பெறுமாறு இலங்கை பொது சுகாதார ஆய்வாளர்கள் சங்கத்தின் தலைவர் உபுல் ரோஹன அறிவுறுத்தியுள்ளார்.
இந்த விடயம் தொடர்பில் உபுல் ரோகன மேலும் தெரிவிக்கையில், நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கடும் வெப்பமான வானிலை நிலவுகிறது. இது வெளிவேலைகளில் ஈடுபடும் நபர்களை கடுமையாக பாதிக்கின்றது. எனவே வீதிகளில் செல்பவர்கள் மற்றும் வெளிவேலைகளில் ஈடுபடுபவர்கள் அதிக எச்சரிக்கையுடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். கடந்த காலங்களில் வெப்பமான வானிலை காரணமாக பல பகுதிகளில் பெரும்பாலான மக்கள் பாதிக்கப்பட்டனர். எனவே வெப்பமான வானிலை குறித்து பொதுமக்கள் மிகவும் கவனமாக இருத்தல் வேண்டும் எனவும், கடும் வெப்பத்தில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை கடைபிடிக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கந்தகெடிய போபிடிய வீதியில் வெவேதென்ன பிரதேசத்தில் இன்று காலை தனியார் பேருந்து மற்றும் வேன் ஒன்று நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் காயமடைந்த வேனில் பயணித்த யுவதிகள் 8 பேர் உட்பட 12 பேர் கந்தகெடிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பின்னர் இவர்களில் 7 பேருக்கு மேலதிக சிகிச்சைகளுக்காக மகியங்கனை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். விபத்தில் காயமடைந்தவர்கள் கந்தகெடிய, வெவேதென்ன, போபிடிய மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் வசித்து வரும் கந்தகெடிய பிரதேசத்தில் உள்ள தொழிற்சாலையில் பணியாற்றி வருபவர்கள் என்பது தெரிய வந்துள்ளது. குறுகிய வீதியின் வளைவு பகுதியில் 2 வாகனங்கள் மோதியதில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. விபத்துக்கான சரியான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை. மேலும் சம்பவம் குறித்து கந்தகெடிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழக விவசாய பீடத்தின் அக்ரிடெக் 2025 எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ளது. அது தொடர்பாக தெளிவூட்டும் ஊடக சந்திப்பு கிளிநொச்சி விவசாய பீடத்தில் நடைபெற்றது. குறித்த ஊடக சந்திப்பில் விவசாய பீட பீடாதிபதி தலைமையில் பேராசிரியர்கள், விரிவுரையாளர்களின் பங்கேற்புடன் நடைபெற்றது. விவசாய பீட பீடாதிபதி கே. பகிரதன் கருத்து தெரிவிக்கையில்,
யாழ்ப்பாண விவசாய பீடத்தினுடைய அக்ரிடெக் 2025 என்று சொல்லப்படுகின்ற வருடாந்த நிகழ்வானது இந்த மாதம் பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி 2025 வெள்ளிக்கிழமை காலை 8:30 மணி தொடக்கம் மாலை 6 மணி வரை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய விவசாய பீடம் அறிவியல் நகரில் அமைந்துள்ள கேட்போர் கூடத்தில் நடைபெற இருக்கின்றது. விவசாய பீடத்தினுடைய ஆராய்ச்சி மாணவர்களையும் விவசாய பீடத்திலே கற்பிக்கின்ற பேராசிரியர்கள் விரிவுரையாளர்களையும் ஏனைய இந்த பகுதியிலே விவசாயத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற விவசாய பெருமக்களையும் விவசாயம் சார் பொருளாதார நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற இளைஞர்கள், விவசாயம் சார்ந்த இண்டஸ்ட்ரீஸ் அவர்களை எல்லாரையும் ஒன்றிணைத்து வருடாந்தம் நாங்கள் நடத்துகின்ற இந்த அக்ரிடெக்கிலே அக்ரிடெக் 2025 நாங்கள் மிகவும் பல்வேறு வகையான 2024இலே முன்னிலைப்படுத்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு கண்டுபிடிக்கப்பட்ட ஆராய்ச்சி முடிவுகளை வெளிக்கொண்டு வருவதோடு 2025ஆம் ஆண்டிலே விவசாயிகளாலும் இந்த தொழில்நுட்ப விவசாயம் சார்ந்த பொருளாதார நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற இண்டஸ்ட்ரீஸினுடைய பிரச்சனைகளை அடையாளம் கண்டு அவர்களையும் அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு எங்களுடைய ஆராய்ச்சி மாணவர்களையும் பேராசிரியர்கள் விரிவுரையாளர்களுடைய ஆராய்ச்சியின் மூலமாக பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை வழங்குவதற்காக நாங்கள் இந்த அக்ரிடெக் 2025 வெற்றிகரமாக நடத்துவதற்கு எதிர்பார்த்திருக்கின்றோம்.
தொடர்வன உலகச் செய்திகள். சீனாவின் செயற்கை நுண்ணறிவு செயலியான டீப்சீக்கை தென்கொரியாவில் பதிவிறக்கம் செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது. deepseek செயலி பயனர் தரவுகளை கையாள்வது தொடர்பாக மதிப்பாய்வு செய்யும் வரை இந்த செயலியை பதிவிறக்கம் செய்ய முடியாது என்று தென்கொரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். டீப்சீக்கின் R1 chatbot அதன் அசாத்திய செயல்திறன் காரணமாக உலகளவில் அதிக பயனர்களை மிக குறுகிய காலகட்டத்தில் ஈட்டியதோடு முதலீட்டாளர்கள் மற்றும் தொழில்துறையினரையும் திகைப்பிலாழ்த்தியுள்ளது. எனினும் deepseek பயனர் தரவுகளை சேமிப்பதற்காக எழுந்த குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து பல்வேறு நாடுகளில் இந்த சேவைக்கு பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. deepseek அதன் பயனர் தரவுகளை எப்படி கையாளுகிறது என்பதை மதிப்பாய்வு செய்யும் வரை இதனை பதிவிறக்கம் செய்ய முடியாது என சியோல் தனிப்பட்ட தகவல் பாதுகாப்பு ஆணையம் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானின் இரு இடங்களில் இடம்பெற்ற வீதி விபத்தில் 16 பேர் உயிரிழந்துள்ளதோடு 45 பேர் படுகாயமடைந்துள்ளனர். இதன்படி பெனாசிராபாத் மாவட்டத்தில் உள்ள காசி அகமத் நகர் அருகே வேன் மற்றும் லொரி மோதி விபத்து ஏற்பட்டதில் 5 பேர் உயிரிழந்ததோடு 10 பேர் படுகாயமடைந்துள்ளனர். அதேபோல் கைர்பூர் மாவட்டத்தில் உள்ள ராணிப்பூர் பகுதி அருகே பஸ் மற்றும் முச்சக்கர வண்டி மோதியதில் 11 பேர் உயிரிழந்துள்ளதோடு 35 பேர் படுகாயமடைந்துள்ளனர். குறித்த விபத்து தொடர்பில் தகவல் அறிந்து அங்கு சென்ற போலீசார் விபத்தில் காயமடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. இந்தியாவில் நடைபெறும் உள்ளூர் T20 தொடரான IPLஇன் 18வது சீசன் இந்த வருடம் மார்ச் 22ஆம் தேதி தொடங்குகிறது. இந்த தொடருக்கான முழு போட்டி அட்டவணை இன்று வெளியாகியுள்ளது. இதன் தொடக்க ஆட்டத்தில் நடப்பு சாம்பியனான கல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸ் அணியை எதிர்கொள்கிறது. குவாலிஃபயர் 1 மே 20ஆம் தேதியும் எலிமினேட்டர் மே 21ஆம் தேதியும் ஹைதராபாத்தில் நடைபெற உள்ளன. குவாலிஃபயர் 2 மே 23ஆம் தேதியும் இறுதிப் போட்டி மே 25ஆம் தேதியும் கல்கத்தாவில் நடைபெற உள்ளன. மொத்தம் 74 ஆட்டங்கள் 13 மைதானங்களில் நடைபெற உள்ளன. இந்த தொடரில் 5 முறை சாம்பியன் பட்டம் வென்ற சென்னை சூப்பர் கிங்ஸ் தனது முதல் ஆட்டத்தில் பலம் வாய்ந்த மும்பை இந்தியன்ஸ் அணியுடன் மார்ச் 23ஆம் தேதி மோதுகிறது.
இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.